ஏக்கா ஏக்கா, ஐயோ ஏக்கா.
யாரு?
ஏன்னா நான் தான் அக்கா இல்ல.
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறமா. என்ன விஷயம்?
அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா? இல்லைண்ணா, மீன் வாங்கின காசு ஒரு நானூறுரூவா தரணும், அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
நானூறு ரூபாய் தரணுமா? அவ என்கிட்ட எதுவும் சொல்லலையேம்மா.
ஐயோ சொல்லிட்டு போலையா? ரெண்டு நாள் கழிச்சு வா தரேன்னாங்க. இதுக்கு தான் நான் யாருக்கும் கடமே கொடுக்கறது இல்ல. ஷே.
ஏம்மா ஒரு நானூறு ரூபாய் காசுக்கம்மா இப்படி பேசுறேன். இருமா நான் தரேன்.
ஆ பேசுற வகையில பேசினா தான் காசு வருது. என்ன வெயில்.
இந்தாம்மா ஒரு நானூறு ரூபாய்.
ஆ குடுங்க குடுங்க.
ஐயோ, இவன் மீன்காரி மாதிரியா இருக்கிறா, நல்லா மழை மழைன்னு வெள்ளைக்காரி மாதிரி இருக்கிறாளே.
சரி அண்ணா, நான் வரேன். ஆ காணங்கத்த மீனுக்குது வேணுமா?
வேணும் தான், ஆசையாதான் இருக்குது. வந்து வச்சு கொடுத்துட்டு போறியா? நல்லா காரசாரமா.
மீன் விற்கிறது தான் என் வேலை, குழம்பு வைக்கிறது என் வேலை இல்லை.
என்னம்மா இப்படி பேசுற? எவ்வளவு காசு வேணாலும் தரேன், உன் கையால வந்து வச்சு கொடுத்துட்டு போ.
என் கையால தான் கொடுக்கணுமா?
ஆமா, வா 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 உள்ள வா வா.
வாங்க கொடுத்துடும்.
ஆ நான் சொன்னதை கரெக்டா புரிஞ்சுக்கினேன்.
புரிஞ்சுக்கின்னு தானே கதவை சாத்தனா.
ஐயோ, இந்த மீனை புடிச்சு இன்னைக்கு குழம்பு வச்சிருத்தான்.
ஆமா, விளக்கு மாதிரி எங்க இருக்குது?
ஆ, விளக்கமாறா? அது எதுக்கு?
ஐயோ சுத்தம் பண்ணுங்க, எனக்கு சுத்தமா இருந்தாதான் பிடிக்கும்.
ஆ, சுத்தமா? தோ எத்தனை வரேன். இந்தா, நல்லா சுத்தம் பண்ணு, சீக்கிரம் குழம்பு வைக்கலாம்.
உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருந்ததா சார்? குழம்பு எப்படி இருந்தது?
கரெக்டா இருந்ததுமா. இனிமே என் வாழ்க்கையில மீன் குழம்பே நான் சாப்பிட மாட்டேன்.
மீன் கறினா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? மீன் ஆயர மாதிரி ஆஞ்சிரும் ஆஞ்சி.
இந்த மீன் ஆஞ்சத வெளியில யார்ட்டும் சொல்லிடாதம்மா. எவ்வளவு காசு வேணாலும் தரோம்.
இவ்வளவு உத வாங்கி உன் பணத்தை ஒரு ஒண்ணு விட்டு போகல.
ஐயோ ஐயோ அம்மா வேணாம்மா வேணாம்.
இதுக்கப்புறம் மீன் ஞாபகமே உனக்கு வரக்கூடாதுடா.
என் பொண்டாட்டியே குழம்பு வைக்க சொல்லிருக்கலாம்.